Hi near and dears, இன்றைக்கி நம்ம ஒரு செம்மையான chutney பார்க்க போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து மிக்சியில் எடுத்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி அது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்து தக்காளி 2 கட் பண்ணி எல்லாம் நல்லா சாஃப்டாகி வெந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காய பொடி எல்லாம் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. chutney இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா டிஃபன் ஐட்டத்தோடையும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி ஆறுறதுக்குள்ளார ஒரு சின்ன பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஆறுனதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி புதினா மிக்ஸ் இதில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா chutney ரெடி ஆகிடும். தாளிப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா செம்மையான chutney ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோட தோசை மொறு மொறுன்னு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Once More சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.